ஓசூர் காவேரி மருத்துவமனையின் நவீன ரோபோட்டிக் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செயல் திட்டம் தொடக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் காவேரி மருத்துவமனையின் நவீன ரோபோட்டிக் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செயல் திட்டம் ஓசூர் தனியார் ஓட்டலில் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தை காவேரி மருத்துவமனை குழுமத்தின் செயல் இயக்குனர் Dr.S.விஜயபாஸ்கரன், மருத்துவ இயக்குனர் Dr.PD.அரவிந்தன், காவேரி மருத்துவமனையின் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் ஹேமந்த் மற்றும் டாக்டர் சாந்தகுமார் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தனர். ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை மூலம் திறந்தவெளி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அளவில் செய்யக்கூடிய கடினமான சிகிச்சையும் சுலபமாக செய்யலாம். அதே போன்று நோயாளிகள் இந்த அறுவை சிகிச்சை மூலம் பெரிதளவில் பயனடைவார். குறிப்பாக சாதாரண அறுவை சிகிச்சை முடிந்து 7 நாட்கள் மருத்துவமனையில் இருக்க வேண்டியிருக்கும். ஆனால் இந்த அறுவை சிகிச்சை மூலம் 3 நாட்களிலே குணமாகிவிடும், வீடு திரும்பிவிடலாம். உலக அளவில் ரோபோட்டிக் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள அதிகப்படியான செலவுகள் ஏற்படும். இந்த நிலையில் ஓசூர் காவேரி மருத்துவமனை ரோபோட்டிக் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தொடக்க கால சலுகையாக ரூபாய் 1,50,000 செலவில் சிகிச்சையை செய்யலாம். இம்முறை அறுவை சிகிச்சை கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மற்றும் தருமபுரி சுற்றியுள்ள 3 மாவட்டங்களில் இதுவே முதல் முறையாகும். சாதாரண அறுவை சிகிச்சை காட்டிலும் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைக்கான நேரம் குறைவு. மனித கைகளுடன் ஒப்பிடுகையில் இந்த ரோபோ சாதனத்தின் கைகள் இன்னும் உயர்வான கோண நகர்வுத்திறன்களை கொண்டிருக்கின்றன. மிக சிக்கலான சூழ்நிலைகளிலும் கூட துல்லியமான பாதுகாப்பான அறுவை சிகிச்சையை மருத்துவர்கள் செய்ய இந்த செயல்முறை உதவியாக இருக்கும். காவேரி மருத்துவமனையின் சுகாதாரத்துறையில் புதிய கண்டுபிடிப்புகள் மக்களின் உயிரை காப்பதில் மிக முக்கியமாக ஒரு பங்கு வகிக்கின்றன. மருத்துவ பாதுகாப்பில் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை கொண்டு வர தயாராக உள்ளது. அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய நம்பகமான மற்றும் சிறந்த அறுவை சிகிச்சைகளை வழங்குவதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ள காவேரி ரோபோடெக் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கான இந்த செயல்பாடு அனைத்து தர மக்களுக்கும் உறுதுணையாக இருக்கும். உலகத்தரம் வாய்ந்த சுகாதார சேவைகளை வழங்க வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் நிறுவப்பட்ட காவேரி மருத்துவமனையின் நிறுவப்பட்டதிலிருந்து சமூகத்திற்கு சேவை செய்து வருகிறது. கடந்த 25 ஆண்டுகளாக நோயாளி பராமரிப்பு, மேம்பட்ட மருத்துவ தொழில்நுட்பங்கள் மற்றும் மிகவும் திறமையான மருத்துவ நிபுணர்களான அதன் அயராத அர்ப்பணிப்புக்காக இது நற்பெயரை பெற்றுள்ளது. காவேரி மருத்துவமனையில் ஒவ்வொரு நோயாளிகளின் நல்வாழ்வையும் உறுதி செய்வதற்காக அயராது உழைக்கும் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் துணை ஊழியர்கள் அடங்கிய விதிவிலக்குகளான குழு உள்ளது. இந்த தொடக்க நிகழ்வில் திரு ஜோஸ் வார்கிஸ் ஐயா ஜாய் எஸ்ஆர்ஜிஎம், திருமதி பிந்துகுமரி AGM, doctor Sri Jayaram medical additional மருத்துவமனை மருத்துவர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.